அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது, நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேல் என் ஆவியை ஊற்றினபடியால் என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மேலே ஆண்டவர் என்ன செய்வார்? கோபமாக இருக்கிறதில்ல. நான் அவன் அவர்களுடைய நிலையை அறிந்து என் முகத்தை அவங்களுக்கு இனிமேல் மறைக்கவே மாட்டேங்கிறார். ஏன்னா அவங்க மேல என் ஆவியை நான் ஊற்றி இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இயேசுவை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிற நமக்கு என்ன ஆசீர்வாதம் என்றால், ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அவருடைய இரத்தத்தை முழுமையாக நமக்காக சிந்திவிட்டார். அந்த இரத்தத்திலான என்ன இருக்குது? உயிர் இருக்கிறது. அப்போ அந்த உயிரை முழுக்க முழுக்க உங்களுக்காக எனக்காக அப்படியே ஊற்றி விட்டார். அப்படின்னா அன்றைக்கு ஆவியை அந்த இஸ்ரவேல் மக்களுக்காக ஊற்றினார். இன்றைக்கு தன்னுடைய உயிரையே உங்களுக்காக எனக்காக கொடுத்து விட்டார். அப்படின்னா ஆண்டவர் முகத்தை என்ன செய்வார்? மறைப்பாரான்னா மறைக்கவே மாட்டாரு. மாறாக என்னென்னைக்கும் அவருடைய முகம் நமக்காக அப்படியே பார்த்து கொண்டே தான் இருக்கிறது. என் பிள்ளை என்னை பார்க்க மாட்டானா என்று சொல்லிதான் அவர் முகம் ஏக்கத்தோடு இருக்கிறது. ஆகவே அவருடைய முகம் எப்பொழுதும் நமக்காக பிரகாசமாகவே இருக்கிறது. ஆகவே அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற உங்களுக்கும் எனக்கும் என்னாலும் வெற்றி தான். நாம் என்னாலும் பிரகாசம்தான் அடைவோம் வழிய வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்னன்னா, அவர் முகத்தை உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டே தான் இருக்குது. அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு இருக்கிறவர் அல்ல, கஷ்டத்துக்குண்டான தீர்வை உண்டாக்கின தெய்வமாக இருக்கிறார். ஆகவே அவருடைய முகம் நாம் எப்பொழுதும் பார்க்கும் வண்ணமாக இருக்கிறபடினால் நாம் அவரை நோக்கி பார்க்கும் போதெல்லாம் நாம் வெற்றி அடைகிறோம். ஆகவே எப்பொழுதும் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆண்டவருடைய திருமுகத்தையே நாம் நோக்கி பார்ப்போம். ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் பிரகாசம் அடைஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட நல்வாழ்வை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, எந்த விதத்திலும் சோர்ந்து போகாதபடி கர்த்தரை நோக்கி பார்க்கிறதுல நீங்க தீவிரமாக இருங்கள். அதன் மூலமாக வெற்றி மேல் வெற்றி அடைந்து நாம் விடுதலை வாழ்வை வாழப்போகிறோம். இந்த நாளும் அவர் முகத்தை நோக்கி நாம் பார்க்கிறபடினால் இந்த நாள் பிரகாசமான நாளாக நம்முடைய வாழ்க்கையில் அமைகிறது. சோர்ந்து போகாதீர்கள், சந்தோஷமாயிருங்கள். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.